யார் சிக்கந்தர்? இந்த மலையில 2000 ஆண்டுகளுக்கு மேலாக காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. அங்க சிக்கந்தருக்கு என்ன வேலை? இந்த சிக்கந்தருங்கிறவ அந்த கோவிலை இடிக்கிறதுக்கு போனப்போ முருக பக்தர்கள் கொன்னுட்டாங்க. இப்ப அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனைக்கு தீர்வு கண்டது போல நீங்கள் அங்க இருக்கிற தர்கா வேற இடத்துக்கு மாத்திக்குங்க, இந்துக்களும் முஸ்லீமும் ஒற்றுமையா இருக்கலாம், திருப்பரங்குன்றத்துக்கு வாங்கன்னு ஃபிளக்ஸ் வச்சா எப்படி கைது பண்ணுவீங்க? இந்த அரசாங்கம் நீதிமன்றத்தையும் மதிக்கல, ஹிந்து மதத்தை துச்சமாக நினைக்கிறது. ஹிந்துக்களை இவர்கள் ஹிந்துக்களுக்கு எதிராக யுத்தம் அறிவித்திருக்கிறார்கள். இந்து சமய அறநிலை துறைக்கு அமைச்சராக இருக்கிறது யாரு? அல்லேலுயா பாபு. அவருக்கு வந்து உற்சாகம் வந்தா அவர் சாமியே சரணமையப்பா பேசணும், இல்ல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா போடணும். ஆனா அவர் போட்டது என்ன? அவர் சின்ன எசமா தான் கிறிஸ்தவன்னு சொன்ன உடனே நீங்கள்லாம் ஈவேரா பக்தர்கள் தானே, தமிழ் விரோதி தானே, தமிழ் சனியன் கூடாதுன்னு சொன்ன ஈவேராவிற்கு செலவைக்கிற ஒரு தமிழ் விரோத கூட்டம் தானே இந்த அரசாங்கமே, இந்த திராவிடியன் ஸ்டாக்கே. இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில அவர் தான் போலீஸ் மந்திரியா இருக்கார். அவருக்கு அவர் குடும்பத்துல கண்ட்ரோல் இல்லை, கட்சியில கண்ட்ரோல் இல்லை, ஆட்சியில கண்ட்ரோல் இல்லைங்கிறது இப்ப தெரியுது. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து ரத்தமும் சீழுமாக சாலை ஓரத்திலே இன்று நிர்வாகம் இருக்கு.
கிட்டத்தட்ட அந்த தர்கா 300 வருடங்களுக்கு மேல இருக்கு. ஆனா இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு செய்ய வேண்டிய காரணம் என்ன சார்?
நீங்க எப்பவுமே ஹிந்து தூங்கிருந்தா தூங்கினே இருக்கணும்னு பேசுவீங்களா? அதான் ஊடகங்களோட. அதான் நண்பர் விஜய் இனிமேலாவது பொருளாதார நிபுணர்களை, சட்டம் தெரிஞ்சவர்களை, வரி விதிப்பு பற்றி தெரிந்தவர்களை பக்கத்தில் வச்சுக்கிண்டு அறிக்கை தயார் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். It is in his interest.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜக மூத்த தலைவர் திரு H ராஜா அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நாளைக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா முருக பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க இந்து முன்னணி சார்பா. அது பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு காலையில இருந்து 144 கொடுத்துருக்காங்க. அது போக இல்லாம இதுக்கு முன்னாடி அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொள்றதுக்காக நோட்டீஸ் கொடுத்தவங்கலாம் அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கெடுபிடியா இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு சார் ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்காங்க.
அதாவது இந்த தமிழகத்தில் இருக்கிற ஆட்சி தமிழ்கடவுள் முருகப்பெருமானுக்கு எதிராக யுத்தம் அறிவித்திருக்கின்ற ஒரு ஆட்சி. காரணம் என்ன? நம்ம துணை முதல்வர் உதயநிதி அறிவிக்கிறார், நான் பெருமை மிகு கிறிஸ்தவன். அதுலேருந்து ஹிந்துக்களுக்கு நீங்கள் யாரும் இல்லைன்னு நமக்கு தெரியுது. காரணம், ஹிந்து சமய அறநிலை துறைக்கு அமைச்சராக இருக்கிறது யாரு? அல்லேலுயா பாபு.
ஏன்னா அவருக்கு வந்து உற்சாகம் வந்தால் அவர் சாமியே சரணமையப்பா பேசணும், இல்லை முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா போடணும். ஆனால் அவர் போட்டது என்ன? அவர் சின்ன எசமா தான் கிறிஸ்தவன்னு சொன்ன உடனே இவர் என்ன கோஷம் போடுறாரு? அல்லேலுயா கோஷம். ஆக ஹிந்து விரோதிகள்லாம் ஒன்னா சேர்ந்து இன்று தமிழ்கடவுள் முருகனுக்கு எதிராக யுத்தம் அறிவித்திருக்கிறது நாளை. ஏனென்றால் எல்லா ஊர்லேயும் நோட்டீஸ் கொடுத்தா கைது பண்றாங்க. நேற்றைய தினம் மயிலாடுதுறையில பார்த்தா நீதிபதியே சொல்றாரு, ஒரு செக்ஷனும் அட்ராக்ட் ஆகாது, திருப்பரங்குன்றத்துக்கு வாங்கன்னு ஃப்ளக்ஸ் வச்சா எப்படி கைது பண்ணுவீங்க அப்படின்னு அங்கே விடுதலை பண்றாரு.
ம்.
ஆகவே இந்த அரசாங்கம் நீதிமன்றத்தையும் மதிக்கலை, ஹிந்து மதத்தை துச்சமாக நினைக்கிறது. ஹிந்துக்களை இவர்கள் ஹிந்துக்களுக்கு எதிராக யுத்தம் அறிவித்திருக்கிறார்கள்.
ம்.
அப்படிதான் நான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, யார் சிக்கந்தர்?
ம்.
அந்த மலையில 2000 ஆண்டுகளுக்கு மேலாக காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. அங்க சிக்கந்தருக்கு என்ன வேலை? அவங்க வந்து 100 வருஷம் சொல்லட்டும், 150 வருஷம் சொல்லட்டும், சிக்கந்தருக்கு மேல என்ன வேலை?
ம். ம்.
நீங்க பல பேர்கிட்டையும் நான் ஒரு யூடியூப்ல பார்க்குறேன், பல பேர்கிட்டையும் பேட்டி எடுத்து இந்த ஒலிபரப்பி இருக்காங்க.
எல்லாரும்
ஒருத்தர் சொல்றார், இந்த சிக்கந்தருங்கிறவ அந்த கோவிலை இடிக்கிறதுக்கு போனப்போ முருக பக்தர்கள் கொன்னுட்டாங்க
ஓகே.
அப்படி. அதாவது பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கு.
ம்.
ஒன்று நமக்கு தெளிவா தெரியுது, அங்கு இருக்கின்ற ஹிந்து கோவில் கீழே முருகப்பெருமான் அறுபடை வீட்டில் முதல் வீடு, மேலே இருக்கிறது காசி விஸ்வநாதர் சமேத விசாலாட்சி அம்மனுக்கான கோவில்.
ம்.
அந்த கோவில்ல இவர்களுக்கு என்ன வேலை? அப்போ இது எப்படி ராமஜென்ம பூமியில இருந்த கோவிலை இடிச்சு மசூதி கட்டினாங்கன்றது இது ஒன்றும் இப்போ கற்பனை இல்லை, யாரோட கனவுலையும் வந்ததில்லை.
ம்.
ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அங்கே ஆராய்ச்சி நடத்தி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் தந்த தீர்ப்பு. ஆகவே ஏற்கனவே இருக்கின்ற முருகன் மலையில நீங்க போய் சிக்கந்தருக்கு தர்கான்னு உருவாக்குறீங்க. உங்க இதுபடி அங்க இருக்குனாலே ஏற்கனவே இருந்த ஹிந்து கோவிலின் மலையின் மீது பண்ணியிருக்கீங்க.
ஆ. ம்.
அப்போ இப்ப அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனைக்கு தீர்வு கண்டது போல நீங்கள் அங்க இருக்கிற தர்கா வேற இடத்துக்கு மாத்திக்குங்க, இந்துக்களும் முஸ்லீமும் ஒற்றுமையா இருக்கலாம், எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஓகே. ம்.
நீங்க அங்க வந்து ஒரு தர்கா உருவாக்கி, ஏன்னா இப்ப இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இன்னும் பல செய்திகள் வருது, கோரிப்பாளையத்துல தான் சிக்கந்தருக்கே வந்து இது இருந்தது, தர்கா இருந்தது, மலை மேலே இல்லைன்னு.
தர்கா. ம்.
ஆக இது ஏதோ நாடகம் நடக்குது. இங்கே மாலிகாப்பூர்கள் பல பேர் வந்திருக்காங்க. ராமநாதபுரம் எம்பி, மணப்பாறை எம்எல்ஏ, அவங்க உருவத்திலெல்லாம் இந்துக்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ம். ஆ.
எப்படி அயோத்தியிலே எம்பெருமான் ராமன் கோவிலை இந்து சமுதாயம் மீட்டதோ, அதுபோல நம் தமிழ் மக்கள் முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் முதல் வீட்டை மீட்போம். அதில் அரசாங்கம் என்ன வேண்டுமானாலும் அதிக்கிரமங்களில் ஈடுபடட்டும். இது ஹிந்து விரோத ஆட்சி தான். நான் பெருமைமிகு கிறிஸ்தவர்னு சொல்லின்ற உதயநிதி ஸ்டாலினுடைய கைக்கூலிகளின் அரசாங்கம். அதனால இந்த அரசாங்கம் வந்து எப்படி செயல்படும் எங்களுக்கு தெரியும். இவங்களை எப்படி டீல் பண்ணணுமோ டீல் பண்ணுவோம். ஒன்று மாண்பு முதல்வர் ஸ்டாலினுக்கு சொல்றேன்னா, உங்கள் தகப்பனார் மட்டுமே வெற்றி பெற்று மீதி எல்லா இடத்துலையும் தோத்து போனதை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் மட்டும் ஜெயிச்சார். ஆனால் அவர் இதுக்கு போகிற தைரியம் இருந்தால் சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கு தைரியம் இல்லை, ராஜினாமா பண்ணிட்டு ஓடி போயிட்டார்.
ஓகே.
ஆக நீங்கள் எப்படிப்பட்டவர்கள், உங்களுக்கு என்ன தமிழ் மக்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் இப்போ ஞாபகப்படுத்தி பார்த்து கொள்ளுங்கள். அனாவசியமாக ஹிந்து மதத்திற்கு எதிராக அரசு யுத்தம் அறிவிக்க தேவையில்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்லை சார், இப்ப கிட்டத்தட்ட அந்த தர்கா 300 வருடங்களுக்கு மேல இருக்கு. ஆனா இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு செய்ய வேண்டிய காரணம் என்ன சார்?
நீங்கள் எப்போவுமே ஹிந்து தூங்கியிருந்தா தூங்கினே இருக்கணும்னு பேசுவீங்களா? அதுதான் ஊடகங்களோட இதாக போச்சு வழக்கமாக. ஏங்க அவங்க தானேங்க பிரச்சனை பண்ணுறான். நீங்கள் அங்கே கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுறது, தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னது யாரு?
இல்ல சார், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமா
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்னொன்னா ஏன் சொல்லிகிட்டே இருக்கீங்க? இந்துக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு எண்ணம் அரசாங்கத்துக்கு, இந்த ஹிந்து விரோத திராவிடியன் ஸ்டாக் ஈவேரா தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒரு தமிழ் விரோதி ஈவேராவுக்கு செலவைக்கிறவங்க முருகன் கோயிலை அபகரிக்க பார்க்குறாங்க.
சரி.
அதானே சொல்ல முடியும். நீங்கள்லாம் ஈவேரா பக்தர்கள் தானே, தமிழ் விரோதி தானே, தமிழ் சனியன் கூடாதுன்னு சொன்ன ஈவேராவிற்கு செலவைக்கிற ஒரு தமிழ் விரோத கூட்டம் தானே இந்த அரசாங்கமே, இந்த திராவிடியன் ஸ்டாக்கே. இன்னைக்கு நல்ல டோட்டலி தரோலி எக்ஸ்போஸ்டு தமிழ் விரோத தீய சக்திகள் தான் இன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருக்காங்க. ஏன்னா நீ ஈவேராக்கு செலவைக்கிற, ஈவேராரு தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒரு தமிழ் விரோதி, சனியன் தமிழ் வேண்டியதில்லை, பொண்டாட்டி கூட இங்கிலீஷ்ல பேசு, வேலைக்காரியோடு இங்கிலீஷ்ல பேசு அப்படின்னு பேசின ஒரு தமிழ் விரோதிக்கு செலவைக்கிற நீங்க தமிழ் விரோதிகள் தானே. அதனால தமிழ் கடவுளுக்கு எதிரியாக இருக்கிறது இந்த திமுக அரசாங்கம்.
இப்ப வந்து இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவுல நடக்குது. இது வந்து ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கார்த்திகை தீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குழுக்களா வந்து மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போனாங்க இந்த இந்து அமைப்புகள். அப்ப வந்து இனி வரும் கார்த்திகை தீபத்துல இது போன்ற மிகப்பெரிய அளவுல
நீங்க வெள்ளைக்காரனை இந்த நாட்டின் எதிரியை விரட்ட நமக்கு 200 வருஷம் ஆச்சு தானே. படையெடுத்து வந்த முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் இந்த நாட்டில் ஹிந்து மதத்திற்கு எதிராக படையெடுத்தவர்கள், அழித்தவர்கள், 3000த்திற்கு மேற்பட்ட கோவில்களை மசூதிகளாக மாற்றியவர்கள். அவர்களுக்கும் 700 வருஷம் 800 வருஷம் இருந்திருக்காங்கல்ல. அதனால இந்த ஹிந்து சமுதாயம் எந்திரிச்சு வந்தா துவம்சம் பண்ணாம விடாது. இந்த திராவிட இந்து விரோத, தமிழ் விரோத திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு ஹிந்து சமுதாயம் எழுந்து வரும்.
இனி வரும் காலங்களில் சார், இனி அடுத்து வர்ற கார்த்திகை தீபத்துல மலை உச்சியில ஏத்துறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா சார்?
இங்க பாருங்க, இந்த அஜெண்டாவெல்லாம் நான் இப்ப சொல்ல முடியாது.
ஓகே.
இந்த ஹிந்து விரோத ஆட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட வேண்டும். அதுக்கு மக்கள் தயாராக வேண்டும். தயாராக திருப்பரங்குன்றத்திற்கு வாருங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப இன்னைக்கு நீங்க ஏர்போர்ட்ல ஒரு பேட்டியில சொல்றீங்க, அதாவது திருப்பரங்குன்றம் மலை இந்துக்கள், அதாவது முருகன் கோவிலுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்றீங்க.
நான் சொல்லலை.
ஓகே.
1931 இங்க மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம், அதுக்கு பிறகு பிரிட்டிஷ் ரூல் இருந்தப்ப லண்டன் பிரிவி கவுன்சிலில் 1931 அந்த மலையே முருகனுக்கு சொந்தம் அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பே இருக்கு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு தமிழ் கடவுள் விரோத, தமிழ் மொழி விரோத ஒரு ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதுக்காக இந்த ஹிந்து விரோத சக்திகள் அவங்க முஸ்தீவு செய்கிறாங்க சில இது. ஏன்னா இது பூராத்துக்குமே காரணம் என்ன, நான் ஆடு வெட்ட போகிறேன் கோழி வெட்ட போகிறேன்னு நவாஸ் கனி ஆட்களை திரட்டின்னு போனது தானே. ஸோ நமக்கு சரி தெளிவாக தெரியுது, இந்த பாகிஸ்தானை பிரித்த தீய சக்திகள் இன்னமும் இங்கே ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு தெரியுது.
அதாவது உயர் நீதிமன்ற தீர்ப்புல இருக்கு சார். அதாவது அந்த மலை உச்சியில இருக்கிற கார்த்திகை தீப தூண்ல தீபம் ஏத்தலாம்னு சொல்லிட்டு.
இவன் ஏற்றலான் இருக்கு, இங்கே இருக்க நிர்வாகம் தான் அனுமதிக்க மாட்டேங்குது.
ஆனா ஏன் சார்? இல்ல சார், இதுக்கு முன்னாடி
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை என்ன மாதிரி காவல்துறை? ஹிந்து விரோத காவல்துறை. அதனால இவங்க இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, நாமே கூட ஒரு பெரிய மக்கள் போராட்ட குழு காவல்துறையை காப்பாத்துறதுக்கு உருவாக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் தோணுது. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையிலையா போலீஸ் ஸ்டேஷன்லேயே குண்டு வீசியிருக்காங்க.
குண்டு வீசுறாங்க
அப்புறம் ஒரு ஏடிஜிபி கல்பனா நாயக் அவங்க பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க, ஹோம் செக்ரட்டரிக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் என் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்குன்னு.
டிஜிபி.
ஆனால் இப்போ போலீஸ் என்ன சால்ஜாப்பு சொல்லுது, அது ஏதோ ஏசி ஷார்ட் ஃபயர் ஆயிடுத்து அப்படின்னு. ஆக போலீஸ் அதிகாரிகளுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில் அவர் தான் போலீஸ் மந்திரியாக இருக்கார். அவருக்கு அவர் குடும்பத்தில் கண்ட்ரோல் இல்லை, கட்சியில் கண்ட்ரோல் இல்லை, ஆட்சியில் கண்ட்ரோல் இல்லைங்கிறது இப்போ தெரியுது. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து ரத்தமும் சீழுமாக சாலை ஓரத்திலே இன்று நிர்வாகம் இருக்கு, சீர்கேடா போய். அதனால இது ஆளத் தெரியாத ஒரு ஹிந்து விரோத, தமிழ் கடவுள் விரோத செயல்பாட்டு மாத்திரம் பண்ணி கொண்டு இருக்காங்க. இதுக்கு தமிழ் மக்கள் நிச்சயமா ஒரு தீர்ப்பு கொடுப்பார்கள்.
ஓகே
ஏனென்றால் என்னோட நண்பர் சீமான் கையில் எடுத்திருக்கிற பிரச்சனை இருக்கே, அது it's a real issue.
Okay.
தமிழை அழிக்கிறதுக்காக என்ன, தமிழர் அல்லாதவர்கள் ஒன்றாக சேர்ந்த ஒன்று தமிழர்களை, தமிழ் மத உணர்வை, தமிழ் கடவுளை நசுக்க பார்க்கின்ற தீய தமிழ் விரோத ஆட்சி இன்னைக்கு சென்னையில இருக்கு. அது நமக்கு தெளிவா தெரியும்.
இப்ப அந்த தர்கா காம்பவுண்ட் வால் இருக்குல்ல சார், அதுல இருந்து அந்த கார்த்திகை தீப தூண் வந்து சுமார் 100 அடி தூரத்துல இருக்கு. ஆனா உயர் நீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொல்லுன்னா, தர்கா அந்த தூண்ல இருந்து 15 அடிக்கு மேல எங்க வேணா நீங்க தீபம் ஏத்திக்கலாம்னு சொல்லிருச்சு. இருந்தாலும் தீபம் ஏத்த முடியல. அப்ப உங்களை மாதிரி அந்த தலைவர்கள் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம்ல சார், முன்னெடுக்கலாம்ல? இப்ப உயர் நீதிமன்றம் சொல்லி
இப்ப நாளைக்கு நடக்கிறதே அந்த முன்னெடுப்பு தான். ஏன்னா நீங்க அயோத்தியில 75 முறை ராம ஜென்ம பூமியை மீட்பதற்கு 5 நூற்றாண்டுகள் யுத்தம் நடந்திருக்கு. ஆக அந்த மாதிரியா தமிழகத்திலையும் இது, அதுவும் முதல் அறுபடை வீடு. எல்லா அறுபடை வீடுகள்லையும் போராட்டங்கள் துவங்கணுமா, தமிழ்நாடு முழுக்க இதை பெருசாக்கணுமா, அதெல்லாம் அரசாங்கம் நல்ல புத்தி இருந்தால் அது எப்படி நடக்குமோ நடக்கும்.
கிடையாது. இப்ப மத்திய பட்ஜெட் சார், விஜய் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
என்ன சொல்லியிருக்கார்?
என்ன இப்ப பெட்ரோல் டீசலுக்கு வந்து
பொருளாதாரத்தில் PhD வாங்கிட்டு வந்துட்டாரா?
இல்ல, இப்ப பெட்ரோல் டீசல் இருக்கு இல்லையா, அதுல வந்து வரி குறைக்கல, இருக்கிற GST வரியையும் குறைக்கல, அதுவும் எளிமையாக்கல, இது வந்து ஏமாற்றம் அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது
நான் என்ன சொல்றேன், ஜிஎஸ்டினா என்ன, அதுக்கு எக்ஸ்பேன்ஷன் என்ன, நண்பர் விஜய் பேசணும். அதாவது பொருளாதாரம் ஒன்றும் புடலங்காய் இல்லை, பொருளாதாரம் அறிந்து பேசணும். இது காங்கிரஸ் ஆட்சியிலேயே 2007 அன்றைக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்த திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் ஜிஎஸ்டி வரும், நாங்களே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளுடைய முயற்சியில் ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்டது. ஜிஎஸ்டி வரி விகிதம் யார் விதிக்கிறது, அதை மாற்றணும்னா யார் பண்ணணும்?
ஓகே.
நண்பர் விஜய்க்கு இதெல்லாம் இந்த எக்கனாமிக் இன்ட்ரிகசிஸ் தெரியுமான்னு எனக்கு தெரியல. தெரியலைன்னா அப்படி தெரிஞ்சவரை பக்கத்தில் வச்சுக்கிண்டாவது பொருளாதார சம்பந்தமான அறிக்கைகள் கொடுக்கணும். காரணம், ஜிஎஸ்டி கவுன்சில் அதில் எல்லா மாநில பிரதிநிதியும் இருக்காங்க. திமுக பிரதிநிதி இருக்கார், கம்யூனிஸ்ட் பிரதிநிதி இருக்கார், காங்கிரஸ் பிரதிநிதி இருக்கார், திரிணாமுல் காங்கிரஸ் பிரதிநிதி இருக்கார், ஆம் ஆத்மி பிரதிநிதி இருக்கார். அப்போ ஜிஎஸ்டி ஒரு ரேட்டை மாற்றணும்னா who has to approve? GST council. அப்போ அந்த கவுன்சில் கன்சிடர் பண்ணி சொல்கிற வர மத்திய அரசாங்கம் மட்டும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் இந்த ஜிஎஸ்டி ரேட்டு பற்றி இவர் வந்து விமர்சனம் பண்ணுறது அவருக்கு ஜிஎஸ்டினா என்ன அப்படின்னு தெரியல. நான் ஒன்றும் எல்லாரும் பொருளாதாரம் படித்தா வந்து ஆட்சிக்கு வராங்க இல்லை. ஆனால் என்ன பண்ணணும், அந்த மாதிரி தெரிஞ்சவரை பக்கத்தில் வச்சுக்கணும்.
இல்ல
அதான் நண்பர் விஜய் இனிமேலாவது பொருளாதார நிபுணர்களை, சட்டம் தெரிஞ்சவர்களை, வரி விதிப்பு பற்றி தெரிந்தவர்களை பக்கத்தில் வச்சுக்கிண்டு அறிக்கை தயார் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். It is in his interest.
இல்ல
அதோடு மட்டும் இல்லை, பெட்ரோலுக்கு வந்து ஜிஎஸ்டியில் வரி இருக்கா? கிடையாது. ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால், அதாவது இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்ததே, இந்த அரசாங்கம் விஷச்சாராய அரசு தானே தமிழ்நாட்டில் இருக்குது.
ஆமா ஆமா.
இந்த விஷச்சாராய அரசு அவங்க விதிக்கிறது ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹாலுக்கு வரி மாநிலம் போடு, அது ஜிஎஸ்டியில் வரல. பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ஜிஎஸ்டியில் வரல. அதனால் அதனுடைய வரிகளை பற்றி பேசும்பொழுது ஜிஎஸ்டி பற்றி எப்படி குறிப்பிட்டார் நண்பர் விஜய் எனக்கு தெரியல. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நண்பர் விஜய் அவர்கள் கொஞ்சம் பொருளாதாரம் தெரிந்தவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா மக்கள் இப்போ உங்களை எள்ளி நகையாடுகிறார்கள். ஜிஎஸ்டியில் வருமா? ஜிஎஸ்டி வரி விகிதத்தை யார் மாற்றுறது? ஜிஎஸ்டி கவுன்சில் தானே. அந்த கவுன்சிலில் திமுக பிரதிநிதியும் இருக்கே, காங்கிரஸ் பிரதிநிதி இருக்கே, ஆம் ஆத்மி பிரதிநிதி இருக்குது, திரிணாமுல் காங்கிரஸ் பிரதிநிதி இருக்குது, கம்யூனிஸ்ட் பிரதிநிதி இருக்குது.
அது
அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஏன் பண்ணலைன்னு கேட்குறீங்களா? மத்திய அரசாங்கத்தை மாத்திரம் இதில் குறை சொல்ல முடியுமா? அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அவர் தெளிவு பெற்று அதுக்கப்புறம் அறிக்கை கொடுக்கட்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரு நட்பு ரீதியிலான சஜஷன் அவருக்கு. ஏன்னா நான் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை அவருக்கு. அதனால் அவருக்கு ஒரு சஜஷன், நீங்கள் இந்த மாதிரியா பக்கத்தில் பொருளாதாரம் தெரிந்தவர்களை வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்ப நீங்க வந்து அதாவது பெரியார் அவர்களை கடுமையா எதிர்த்து வர அரசியல்வாதியில நீங்க ஒரு முக்கியமானவர். நீண்ட வருடமா எதிர்த்துட்டு வரீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலமா வந்து சீமான் வந்து மிக கடுமையா எதிர்க்கிறாரு. அதாவது உங்களவே தாண்டிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பெரியாரை எதுக்குற அளவுக்கு எதுக்குற மாதிரியா அரசியல் தலைவர்கள்லாம் ஒரு அணியில சேர்றாங்களா சார்?
இங்கே பாருங்க, ஈவேரா என்றைக்குமே அரசியல் சக்தியாக இருந்தது இல்லை.
ம். ம்.
சில யூடியூப்ல வந்து பேட்டி கொடுக்குறவங்க வேணா பெரியார் பெரியார் பேசலாம். நீங்கள் 1967 திமுக ஆட்சிக்கு வந்தது. யாரை எதிர்த்து வந்தது?
பெரியாரை.
பெரியாரை எதிர்த்து. ஏன்னா பச்சை தமிழர் காமராஜ்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை, காங்கிரஸ் ஆட்சியை ஈவேரா ஆதரித்தார். அதுக்கு பிறகு இந்த இவர் ஈவேரா மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உடனே அண்ணாதுரை அவர்கள் அதை கண்டித்தார். என்ன கிழவனுக்கு இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுங்கிற பாணியிலெல்லாம், அதே வார்த்தையாக இருக்காது, ஆனால் இந்த பாணியில் அறிக்கையெல்லாம் கொடுத்தார். அப்போ ஈவேரா என்ன சொன்னார்? திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கண்ணீர் துளி பசங்கன்னு.
சொன்னார். ஆகவே உங்களை எதிர்த்து தான், ஈவேராவை எதிர்த்து தான் 67ல திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சிக்கு வந்தது. ஆகவே ஈவேரா எப்பொழுதுமே ஒரு வாக்கு சக்தியாக தமிழ்நாட்டில் இருந்தது இல்லை. அதனால் இப்போ அவரை பற்றி நான் வந்து டேட்டே சொல்லணும்னா என்னால் சொல்ல முடியும். 2013 ஏப்ரல் 4ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் தான் நான் ஈவேரா தேச துரோகி, ஈவேரா தமிழ் விரோதி, ஈவேரா பட்டியல் சமுதாயத்தினரின் எதிரி, ஈவேரா பெண் அடிமை பிராக்டிஸ் பண்ணவர், தான் விலை மாதர்களோடு காவிரி ஆற்றங்கரையிலே கும்மாளம் அடிப்பதற்கு, இதெல்லாம் வார்த்தை என்னது இல்லை, சாமி சிதம்பரனாரோடது. அந்த மாதிரியா விபச்சாரிகளோடு கூத்தடிக்க தன் மனைவியை வீட்டில் உணவு சமைத்து கொடுன்னு சொல்ற அளவுக்கு மனைவியை அடிமையாக நடத்தியவர் ஈவேரா. நான் இது எல்லாத்தையுமே 12 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கேன். காரணம், ஈவேராவை சுற்றி, ஒரு தமிழ் விரோதியை சுற்றி ஒரு பெரிய பிம்பமானது கட்டப்பட்டிருக்கிறது. அதை டெமாலிஷ் பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம். காரணம், தமிழ் சமுதாயம் விடுதலை பெற வேண்டுமானால் இந்த ஈவேராவின் பிம்பம் தகர்க்கப்பட வேண்டும். அதுக்காக தான் நான் பேசியிருக்கேன். நான் வந்து பேசினது எல்லாமே ஆதாரங்களோடு. இந்த ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்டு 47 ஆகஸ்ட் 15 துக்க நாள் எல்லாரும் கருப்பு கொடி ஏற்றணும்னு சொன்ன தேச துரோகி. ஆகவே ஈவேராவை பற்றி நான் பேசுறது பூரா ஃபேக்சுவல். என்ன ரெண்டாவது, ஈவேராவுடைய பேச்சுக்கள் புத்தகங்கள் எல்லாம் பாருங்க, பாலியல் வக்கரம் தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு சீமான், சகோதரர் சீமான் பேசி இருக்கிறதெல்லாம் அவர் பேசினது தான். ஒரு குடும்பத்துக்குள்ளே என்னென்ன மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு இருக்கணும், யார் யாரோட பாலியல் உறவு வச்சுக்கணும்னெல்லாம் ஈவேரா பேசலையா? தமிழ் சமுதாயத்துக்கு நல்லவராக இருந்தா தமிழ் சமுதாயம் ஒழுக்கமா இருக்கணும்னு ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பார்ல. ஒழுக்கக்கேடர்கள் நீங்க அந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கின்ற வனவாசம் புஸ்தகத்தை படிங்க.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் எல்லாமே ஒழுக்கக்கேடர்கள் அப்படி நமக்கு தெரிய வரும். அதனால இந்த இன்னைக்கு வந்து ஒரு 13 வயது பெண் குழந்தைய போலீஸ் வேன்ல வச்சு வன்கொடுமை போலீஸ்.
ம்.
அதே மாதிரியா கடற்கரையில் பெண்கள் போகிற வண்டியை திமுக கொடி கட்டிட்டு துரத்துறாங்க. அப்போ திமுக கொடி கட்டுனா குற்றம் செய்யலான்னு ஆகுது இல்லை. அதுக்கு வந்து ரோட் சைட் பாரதியா RS Bharathi அவர் ஏதோ சொல்றார் விளக்கங்கள், அது இருக்கட்டும். ஆனால் என்ன இம்ப்ரெஷன் எதுக்காக கட்டுறார்? திமுக கொடியை கட்டிங்கன்னா பெண்களுக்கு எதிராக காலித்தனம் பண்ணலாம், போலீஸ் நம்மளை பிடிக்காது அப்படி நினைச்சுதானே. ஆகவே அதனால் சொல்றேன், இந்த ஒழுக்கக்கேடு சமுதாயத்தில் வந்ததுக்கு யார் காரணம்? அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் நடந்ததுக்கு யார் காரணம்? ஈவேரா தான் காரணம். ஏன்னா சமுதாயத்தில் சமூக ஒழுக்கத்தோடு ஒருத்தன் இருக்க தேவையில்லை, அவனுக்கு பர்சனல் கேரக்டர் வேண்டாம் அப்படின்னு பேசின நபர் ஈவேரா. அதனால இன்னைக்கு சமுதாயமே கெட்டு போயிருக்கு. இதை இப்போ நம்ம ஆதியிலேருந்து சரி பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? ஈவேராவோட இமேஜ் should be demolished. இல்லைன்னா இந்த சமுதாயத்துக்கு புரிய வைக்க முடியாது. ஒழுக்கக்கேடான சமுதாயமாக போயிட்டோம். அதனால சொல்றேன்.
ரொம்ப நன்றி.
நல்லது.